பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குவதற்கென்று, நம்மை போஷிப்பதற்கென்று, நம்மை ஆசீர்வதிப்பதற்கென்று ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அதுதான் விடியற்காலம். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி விடியற்காலத்துல மன்னாவினால போஷித்தாரோ அதே போல கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் மன்னாவினால போஷிப்பார். ஹல்லேலூயா. இதுல பார்க்கிற ரெண்டு விதமான போஷிப்பு. ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரியும், உலக பிரகாரமான காரியம், அதாவது உலக பிரகாரமான சாப்பாடு, உலக பிரகாரமான உடை, உலக பிரகாரமான தேவைகள் சந்திக்கப்படுதல், உலக பிரகாரமான பொருளாதார காரியத்துல கர்த்தர் நம்மை வழி நடத்துவது. ஆமென். அன்னைக்கு பாருங்க, ஒரு வசனத்தை வாசிங்க. ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிப்போம். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஆறு.
காகங்கள் அவனுக்கு விடிய காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது.
ஆமென், ஹல்லேலூயா. எலியாவை போஷிக்கும்படி அந்த கேரீத் ஆற்றண்டையில அவன் ஒளித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில அவனை போஷிக்கும்படி கர்த்தர் விடியற்காலத்தில் காகத்துக்கு கட்டளையிட்டார். ஆமென். அங்க மனிதர்கள் யாருமே இல்லை, ஒளித்து கொண்டிருக்கிறான். அந்த சூழ்நிலையில ஒரு காகத்தை கர்த்தர் அனுப்பி போஷித்தார். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நல்ல உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன், நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முறை ஒருத்தர் வீடு கட்டும் பொழுது, வீடு கட்டிட்டு ஒரு ஒரு போர்டு, வசன போர்டோ ஏதோ போட்டிருக்காங்க. போடும் பொழுது ஒரு பல்லி வந்து அதில் மாட்டிக்கிச்சு. எப்படியோ மாட்டிக்கிச்சு. ஆணி அடிக்கும்போது அதில் மாட்டிச்சு. அது வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க பார்க்குறாங்க, அதில் ஒரு பல்லி இருக்குது, நல்லா மாட்டி இருக்குது, வெளியே வரவே இல்லை. அப்போ அந்த வீட்டுக்காரங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணியிருக்காங்க, எப்படிடா இந்த பல்லி வெளியே வரல, ஆனால் இது நல்லா வளர்ந்து வளர்ந்து நல்லா பெருசாக இருக்குதே நாளைக்கு அப்படின்னு அவங்க கொஞ்ச நாள் வாஸ் வாட்ச் பண்ணியிருக்காங்க. எப்படி இது உயிரோடு இருக்குது? நம்ம இந்த போர்டு அடித்து பல வருடங்கள் ஆயிற்று. போர்டு அடிக்கும்போது மாட்டினது, இது வரைக்கும் அது வெளியே போகலையே, எப்படி இது சாப்பிட்டது என்று சொல்லி அவங்க ஒரு நாள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நடந்தது என்னன்னா, இன்னொரு பல்லி அந்த நேரத்துக்கு வந்து சாப்பாடு கொண்டு வந்து இந்த பல்லிக்கு ஊட்டி விட்டுட்டு போயிருக்கு. பாருங்க, ஆண்டவர் இந்த ஒரு பல்லியை கூட போஷிக்கும்படி கர்த்தர் ஒரு ஒரு கிருபை பாராட்டி இருக்கிறாரே, எவ்வளவு நல்லவர் நம்முடைய ஆண்டவர். அப்ப இந்த பல்லிய, அதான் வேதம் சொல்லுகிறது, காகங்களை நான் போஷிக்கிறேன், குருவிகளை காகங்களை நான் போஷிக்கிறேன், அவைகளை போஷிக்கிற நான் உங்களை போஷிக்க மாட்டேனா? அந்த அழகான பூக்களை பல வண்ணங்கள்ல உடுத்து வைக்கிற நான் உங்களை உடுத்து வைக்க மாட்டேனா?
ஆண்டவர் கேட்கிறார். நமக்கு தான் ரொம்ப கஷ்டம். நாளைக்கு காலையில என்ன சாப்பிட்றது, நாளைக்கு என்ன பண்றது, இவ்வளோ ஃபீஸ் கட்டுறதுக்கு என்ன பண்றது. நானும் அடிக்கடி அப்படிதான், ஊழியத்துக்கு என்ன பண்றது, நாளைக்கு சம்பளம் கொடுக்கணுமே, வாடகை கொடுக்கணுமே என்றெல்லாம் நிறைய காரியங்கள். ஆனா ஆண்டவர் ஒரு நாளும் நம்மளுக்கு குறை வைக்கலையே. வச்சாரா? வைக்கல. ஹல்லேலூயா. நம்ம தான் கவலைப்படுறோம், கலங்குறோம். ஆனா ஆண்டவர் அந்தந்த நேரத்துல அழகா கர்த்தர் நடத்துகிறார். ஆமென். இன்னும் கர்த்தர் உங்களை நடத்துவார், உங்களை போஷிப்பார், உங்களுக்காக ஒரு வழியை திறப்பார். விடியற்காலம் உங்களுக்காக ஒரு காலம் காத்துட்டு இருக்கு. அது விடியற்காலம். விடியற் காலத்துல உங்களை போஷிக்கும்படி கர்த்தர் அன்றைக்கு மன்னாவை ஏற்படுத்தினது போல உங்க வாழ்க்கையிலையும் உங்களை போஷிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் உங்களை போஷிப்பார். ஆமென். இது மன்னா எதற்கு அடையாளமா இருக்கிறது? வேத வசனத்துக்கு அடையாளமா இருக்கிறது. ஹல்லேலூயா. உபாகமத்தில் ஒரு வசனத்தை வாசிங்க. உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உபாகமம் எட்டு மூன்று.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார்.
ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த மன்னாவினால எதற்காக போஷித்தாராம்? ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று அறிந்து கொள்வதற்காக கர்த்தர் மன் வனாந்திரத்துல மன்னாவினால் போஷித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மன்னா எதற்கு அடையாளமா இருக்கிறது? ஒரு பக்கம் சரீர பசியை போக்குகிற ஆகாரமாய் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தைக்கு அடையாளமா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை எங்க இருக்கிறது? வேத வசனத்துலதான் இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் வாசிக்க வேண்டும். அதிகாலையில நீங்க ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது அந்த பனி போன்ற தேவன், ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? இஸ்ரவேலுக்கு முதல்ல சொன்ன பனியை போன்றவர். அந்த பனி அவரோடு கூட அந்த காலையில அவரோடு கூட இணைந்து வேத வசனங்களை அவருடைய வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார், நம்முடைய ஆத்துமாவை போஷிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உள்ளான மனிதன் என்று ஒரு மனுஷன் இருக்கிறான். நம்ம வெளிய மனுஷனை தான் நம்ம ரொம்ப பார்க்கிறோம். வெளிய மனுஷனுக்கு தான் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம். யோசித்து பாருங்க, வெளியே உள்ள மனுஷனை போஷிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கிறோம்ல. ஆண்கள் வேலைக்கு போறாங்க, சம்பாதிச்சுட்டு வர்றாங்க, கடையில போய் ஜாமான் வாங்கிட்டு வர்றாங்க. வீட்டில் பெண்கள் உட்கார்ந்து சமையல் பண்றோம், சாப்பாடு செய்கிறோம், பாத்திரம் கழுவுறோம், காய்கறி வெட்டுறோம். எவ்வளோ நேரம்? ஆல்மோஸ்ட் பகல் நேரம் முழுவதும் எதற்காகவே உழைக்கிறோம்?
எதற்காக? வெளியரங்கமான இந்த மனுஷனை போஷிப்பதற்காக பல வேலைகளை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம், நம்ம சமைக்கிறோம். ஆனா பாருங்க, உள்ளான மனுஷனை போஷிக்கும்படி நம்ம என்ன செய்கிறோம்? உள்ளான மனுஷனுக்குன்னு ஒரு ஆகாரம் உண்டு, அதுதான் வேத வசனம். ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமென். அந்த உள்ளான மனுஷன் பிழைக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தை வேணும். அதுதான் மன்னா. இந்த மன்னாவை குறித்து நம்ம அழகா பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, வெயில் ஏற ஏற உருகி போகுமா. வெயில் ஏற ஏற உருகி போகும் என்று நம்ம அந்த பதினாறாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம் மன்னாவை குறித்து. அப்போ உண்மையிலேயே இந்த வேத வசனங்களை நம்ம எப்பொழுதும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளணும்? காலை நேரத்துல பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். வெயில் ஏற ஏற அப்படின்னு சொல்லும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, வறட்சி வரும் பொழுது, வெயில் வந்துருச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? மைண்டே டிஸ்டர்ப் ஆயிரும் இல்லையா? வெயில்ல போனா ஐயோ அப்பா எப்படா படுத்து தூங்கலான்னு தான் இருக்கும். வீட்டுக்கு வந்தா வேற ஒன்றும் செய்ய முடியாது. எதை வேணா சமாளிச்சிடலாம், அந்த வெயிலை மட்டும் என்ன செய்ய முடியாது, சமாளிக்க முடியாது இல்லையா? அப்படிதான் இந்த பிறகு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு பைபிள் வாசிக்கலாம், நம்ம எல்லா காரியங்களையும் முடிச்சுட்டு பைபிள் வாசிக்கலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா அந்த பைபிள் எடுத்துட்டு நீங்க உட்கார்ந்தீங்கன்னா உங்க மைண்ட்ல எல்லாம் எப்படிதான் இருக்கும்? ஒரே மண்டை காய தான் செய்யும். வெயில் வந்துருச்சு, பல பிரச்சனை வந்துருச்சு, மைண்ட்ல ஏறவே ஏறாது வசனம். இதை நீங்க ப்ராக்டிக்கலா பார்த்துருப்பீங்க. ஆனா அதிகாலை வேளையில நீங்க அழகா உட்கார்ந்து படிச்சீங்கன்னா ஒரு அதிகாரம் படிச்சா கூட ஒரு வசனம் உங்க இருதயத்தை தொடும். ஆண்டவர் உங்களை பேசுவார். அந்த நாள் முழுவதும் அந்த வசனம் போதும். ஹல்லேலூயா. அந்த ஒரு வசனம் உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தும். ஆமென். அதனாலதான் சொல்றது, காலையில எப்படியாவது கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்க பிடித்து கொள்ளணும். ஆமென். ஹல்லேலூயா.